ஒண்ணு சொன்னேன் தனதர்மா, மீண்டும் சொல்றேன்.
ம்.
வடக்கும் கிழக்கும் வாஸ்துப்படி இல்லைன்னா வீட்டு தலைவனை பாதிக்குங்க.
சரிங்க.
கிழக்கும் தென்கிழக்கும் சரியா இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை பாதிக்குங்க.
ம். ம்.
தெற்கும் மேற்கும் நல்லா இல்லைன்னா நம்ம பெண் பிள்ளைகளை, நம்ம மனைவியை, நம்ம தாயை பாதிக்குங்க.
ம்.
மேற்கும் வடமேற்கும் நல்லா இல்லைன்னா நம்மளுடைய உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்களால பிரச்சனை, அவங்களால கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் நடக்கும். அதனால நம்மளுடைய முன்னோர்கள் அதை தெளிவா வச்சாங்க.
ம்.
இப்படித்தான் இருந்தால் இந்த இது பாதிக்கும் அப்படின்னு வச்சாங்க. இப்ப ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே இந்த வீட்டுக்குள்ள நோய் இருக்கும், இந்த வீட்டு பெண்மணி தடமாறுவாள்ங்கிற வரைக்கும் சொல்ல முடியும்.
ஓ! ம். சரி. அதெல்லாம் அந்த அனுபவத்திலேயே எல்லாம் சொல்லிடலாம். என்னங்கய்யா?
கண்டிப்பா சொல்ல, கண்டிப்பா சொல்ல. இப்ப உதாரணமா அனுபவம் மட்டும் இல்லைங்க, அனுபவத்தோட சில விதிகள்.
இந்த வீட்டுக்குள்ள நுழையும். ம். ம்.
இப்ப உதாரணமா இப்ப நான் சொன்னேன், நேர் வடகிழக்குல தலைவாயில் வைக்க கூடாது சொன்னேன்.
ம். ம்.
அப்ப அந்த தலைவாயில் வச்சு அந்த தலைவாயிலுக்கு நேரா செப்டி டேங்க் போட்டு அதுக்கு நேரா விக்கெட் கட்டு வச்சா அந்த தலைவன் தடமாறுவான், அல்லது ஒழுக்கம் கெடும், அல்லது சமுதாயத்திற்கு புறம்பான செயல்கள் செய்வான், அரெஸ்ட் வாரண்ட் எல்லாம் வரும்.
ம். ம். ஓ!
இதை அப்படியே தூக்கி.